3935 பணியிடங்களுக்கு வரும் ஜூலை மாதம் 12-ஆம் தேதி தொகுதி-4 தேர்வு நடத்தப்படும் என தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் அறிவித்துள்ளது. தமிழகத்தின் அரசு பணிகளுக்கு தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் தேர்வுகள் மூலம் பணியிடங்கள் நிரப்பப்படுகின்றன. இந்நிலையில் தொகுதி-4 தேர்வுக்கான தேதியை தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வு வாரியம் அறிவித்துள்ளது. 3935 பணியிடங்களுக்கு வரும் ஜூலை மாதம் 12-ஆம் தேதி தேர்வு நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. தொகுதி-4 தேர்வுக்கு விண்ணப்பிக்க குறைந்தபட்ச கல்வித் தொகுதி 10ஆம் வகுப்பு ஆகும். இந்த தேர்வுக்கு இன்று முதல் அடுத்த மாதம் 24-ஆம் தேதி வரை தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணைய இணையதளம் மூலம் விண்ணப்பிக்கலாம். www.tnpsc.gov.in என்ற இணையதளத்தில் தொகுதி-4 தேர்வு தொடர்பான விவரங்கள் வெளியிடப்பட்டுள்ளன. தமிழ்நாடு அமைச்சு பணி, மகளிர் மேம்பாட்டு நிறுவனம், குடிநீர் வடிகால் வாரியம், சிறுதொழில் கழகம், பாடநூல் மற்றும் கல்வியியல் பணிகள், வனச்சார் நிலைப்பணி என பல்வேறு துறைகளின் கீழ் இயங்கும் நிறுவனங்களில் இருக்கும் பணிகள், கிராம நிர்வாக அலுவலர், இளநிலை உதவியாளர் உள்ளிட்ட பதவிகள் தொகுதி-4 தேர்வில் இடம்பெறுகிறது.